நூற்றி பதினெட்டாவது சங்கீதம் பதினெட்டுல தாவீது ஒரு வார்த்தை சொல்லுவார், அவர் என்னை சாவுக்கு ஒப்பு கொடுக்கவில்லை. அவர் ஒப்பு கொடுக்கலைனாலே அதன் அர்த்தம் என்ன? இன்னும் கிருபையாயிருக்கு. அன்று எப்படி முச்செடி வெந்து போகாதிருக்கிறது அடையாளமாய் காண்பிக்கப்பட்டதோ, இந்த காலை வேளையில என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரா சகோதரி, நீ தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்து இன்னும் உயிரோடு இருக்கிறாய் என்றால் புரிந்து கொள், இதுவே உனக்கு அடையாளம், நீ உயிரோடு இருப்பதே. ஏசாயா அறுபத்தி நான்கு ஐந்திலே தீர்க்கதரிசி இப்படி சொல்லுகிறான், மகிழ்ச்சியாய் நீதியை செய்கிறவர்களையும் உம்முடைய வழிகளில் உம்மை நினைக்கிறவர்களையும் சந்திக்கிறீர். கர்த்தர் யாரை சந்திக்கிறாரா? மகிழ்ச்சியாய் நீதியை செய்கிறது. மகிழ்ச்சியாய் நீதியை செய்கிறதுனா என்ன? என்ன ஒரு வெளிப்பாடு! கரெக்டு தான். நம்ம கர்த்தருக்கு என்று செய்யறோம் தெரியுமா? நிறைய காரியம் வேற வழி இல்லாம செய்வோம்ல, நிறைய காரியம் வேற வழி இல்லாம செய்வோம். அப்படி செய்யறது கிடையாது. கர்த்தர் யாரை சந்திப்பார் தெரியுமா? சந்தோஷமா ஜெபம் பண்ணுவாங்க தெரியுமா, அவங்கள சந்திப்பார். ஜெபிக்கணும்னு ஜெபம் பண்ணுவாங்க தெரியுமா, அவங்கள சந்திக்க மாட்டார். சந்தோஷம் பைபிள் படிப்பாங்க தெரியுமா, அவங்கள சந்திப்பார். படிக்கணுமே, ஐயோ இன்னைக்கு ரெண்டு அதிகாரம் படிக்கலையே, படிக்காம எப்படி இந்த வருஷத்துக்குள்ள bible முடிக்கிறது, அப்படி அவங்கள சந்திக்க மாட்டார். கர்த்தருடைய காரியத்தை சந்தோஷமா செய்யறாங்கல்ல, சந்தோஷமா சந்தோஷமா அவங்கள சந்திப்பார். இன்னைக்கு சர்ச்சுக்கு போகணுமா, இன்னைக்கு திருவிருந்து இருக்கு, சரி போவோம், கிடைக்கிறதையாவது, அப்படி அவங்கள சந்திக்க மாட்டார். மகிழ்ச்சியாய் நீதி செய்கிறவர்களை ஆராதனையிலும் மகிழ்ச்சியாய் ஆராதிக்கிறவர்களை கர்த்தர் சந்தித்து விட்டார், அவங்கள தான் சந்திப்பார். சும்மா வந்த உடனே சந்திப்பார்லாம் கிடையாது, அவருக்கு வேற நிறைய வேலை இருக்கு. அல்லேலூயா. திரளான ஜனங்கள் இயேசுவை நெருக்கின போது என்னை தொட்டது யாருன்னு கேட்டார். அப்ப வேற எவ்வளவே தொட்டாங்க, அதெல்லாம் அவருக்கு அவருக்கு உணர்வே இல்லை. ஆனா உண்மையா ஒருவள் வந்து தொட்டது மட்டும் அவருக்கு ஃபீல் ஆச்சு. சும்மா வந்தோம் இருந்தோம் போனான்லாம் அவருக்கு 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 தெரியவே தெரியாது. அவர் யாரை சந்திப்பார்? மகிழ்ச்சியாய் நீதி செய்கிறவர்கள். அடுத்து உம்முடைய வழிகளில் உம்மை நினைக்கிறவர்கள். இவன் என் வழியில நடக்கிறான், என்னதான் நினைச்சிட்டு இருக்கிறான், என்னதான் நினைச்சிட்டு இருக்கிறான், அப்படிப்பட்டவங்க. ஏன்னா நம்முடைய நினைவுகளை அவர் எங்கிருந்து அறிகிறாரா? தூரத்திலிருந்து அறிகிறார். அவர்களை கர்த்தர் சந்திப்பார். சொல்லிட்டு சொல்ற, நாங்களோ அவைகளுக்கு விரோதமாக எப்பொழுதும் பாவம் செய்கிறபடியால்.
தேவரீர் கடும் கோபம் கொண்டீர் சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்லுவார் பாருங்க, இன்னமும் தப்பி இருக்கிறோம். அப்ப அந்த ஃபர்ஸ்ட் பார்ட்டை பாருங்க. இப்ப அந்த ஃபர்ஸ்ட் பார்ட் இல்லைன்னாலே கர்த்தருடைய கோபம் நம்ம மேல என்ன ஆயிருக்கணும்? வந்திருக்கணும். ஆனா கோபம் வந்துட்டுன்னா என்ன ஆயிருப்போம்? நம்ம என்ன ஆயிருப்போம்? என்ன ஆயிருப்போம்னு பார்க்கணுமா? ஏசாயா ஒன்று ஒன்பது வாசிங்க. ஏசாயா ஒன்று ஒன்பது. சேனைகளின் கர்த்தர் நமக்கு கொஞ்சம் மீதியை வைக்காதிருந்தாரானால் நாம் சோதோமை போலாகி கோமோராவுக்கு ஒத்திருப்போம், இல்லாமலே நிர்மூலமாகி இருப்போம்.
கொமோராவுக்கு ஒத்திருப்போம்.
ஆனால் இன்னமும் தப்பி இருக்கிறோம். இந்த அக்கினி எரிந்தோம், இந்த முட்செடி வெந்து போகவில்லை. மோசே புரிந்து கொள், இது அடையாளம். நிர்மூலமாகாமல் காத்தார். இந்த காலை வேளையிலே பெரிய சோதனைகளை கண்டும் நீ நிர்மூலமாகல. பெரிய சோதனைகளை கண்டும் கண்ணார கண்டீர்களே. ஆக்சிடென்ட்டுக்கு தப்பு வைக்கப்பட்டவர்களே, உங்க கண்ணுக்கு முன்னாக அல்லவா மரணம் வந்துட்டு போனது. கொடும் வியாதிக்கு தப்பு வைக்கப்பட்டவர்களே, உங்க காதுகளில் அந்த மரண ஓலங்கள் கேட்டதே. சிலர் சொல்லுவாங்க, வியாதியின் அந்த அந்த வியாதி கொடுமையா தூக்கம் வராம மரித்து விடுவோமோ என்கிற நிலையில் இருக்கும்போது நிறைய சத்தம்லாம் காதுல கேட்குமா. ஆமா, என்னுடைய சொந்தக்காரர் ஒருவர், அவர் கோவிட்ல பாதிக்கப்பட்டு ரொம்ப என் ஸ்டேஜ் தான் வந்து சொன்னாங்க, இப்படி என் கால் மாட்டிலே யாரோ வந்து உக்காந்து வா போலாம். நான் கண்ணே திறக்கல, நான் உன்னை கூட்டுட்டு போ வந்திருக்கேன் வா, இப்படியெல்லாம் கேட்டுச்சுன்னு இப்படியெல்லாம் கேட்கும். நிறைய நம்ம கண்ணு முன்னாடி இல்ல, இன்னமும் தப்பி இருக்கிறோம், இன்னமும் தப்பி இருக்கிறோம். ஏன்? ஆணையிட்டதை நிறைவேற்றுகிற கர்த்தர் தாம் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ? தாம் வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரோ? எசேக்கியேல் இருபதாவது அதிகாரம் எட்டு ஒன்பது வசனங்களிலே இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது.
அவர்களோ என் சொல்லை கேட்க மனதில்லாமல்
அவர்களோ என் சொல்லை கேட்க மனதில்லாமல் எனக்கு விரோதமாய் ரெண்டகம் பண்ணினார்கள்.
எனக்கு விரோதமாய் இரண்டகம் பண்ணினார்கள். அவரவர் தங்கள் கண்களால் நோக்கின அருவருப்புகளை தள்ளி போடாமலும்
ஆ, தங்கள் கண்களால் நோக்கின அருவருப்புகளை தள்ளி போடாமலும்
எகிப்தின் நரகலான விக்கிரகங்களை விடாமலும் இருந்தார்கள்.
விடாமலும் இருந்தார்கள்.
ஆதலால் எகிப்து தேசத்தின் நடுவிலே
ஆதலால் எகிப்து தேசத்தின் நடுவிலே என் கோபத்தை அவர்களிலே தீர்த்து, இந்த வேர்டை கவனிக்க, என் கோபத்தை அவர்களிலே தீர்த்து கொள்ளும்படியாக என் உக்கிரத்தை அவர்கள் மேல் ஊற்றுவேன் என்றேன்.
என் கோபத்தை அவர்களிலே தீர்த்து கொள்ளும்படிக்கு என் உக்கிரத்தை அவர்கள் மேல் ஊற்றுவேன் என்றேன்.
அப்போ நல்ல கவனிங்க, அவருக்கு கோபம், அந்த உக்கிரம் என்னும் பாத்திர, அந்த உக்கிரம் நிறைந்த அந்த பாத்திரத்தை அவர் கையில வைத்து அது அப்படியே ஊட்டலான்னு வர்றாரு. அடுத்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, ஆகிலும் நான் என்னை இவர்களுக்கு வெளிப்படுத்தி இவர்களுக்கு முன்பாக என் நாமம் பரிசுத்த குலைச்சல் ஆகாதபடிக்கு இவர்களை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணி என் நாமத்தின் நிமித்தம் கிருபை செய்தேன்.
ஆகிலும் நான் என்னை இவர்களுக்கு வெளிப்படுத்தி
பிரியமானவர்களே, தாவீது சொல்லுகிறான், நீர் அக்கிரமத்தை கவனித்திருப்பீர், ஆனால் யார் நிலை நிற்பான்? நம்முடைய செயல்கள் நிமித்தம் நம்மேல் எது ஊற்றப்பட வேண்டியது தெரியுமா? அவருடைய உக்கிரம் ஊற்றப்பட வேண்டியது. அவருடைய உக்கிரம் ஊற்றப்பட்டால் என்ன இருக்கும்? சோதோம் கோமராவுக்கு ஒத்திருப்போம். சோதோம் கோமராவுக்கு என்ன நடந்ததோ அதுதான் நமக்கும் நடந்திருக்கும். நம்மை பார்க்கிறவர்கள் சொல்லுவார்கள், இதுதான் சோதோம் கோமராவோ, இவன் தான் சோதோம் கோமராவோ என்று சொல்லும்படியா இருந்திருக்கும். ஆனால் அந்த உக்கிரத்தை ஊற்றுவதற்கு பதிலாக கர்த்தர் கிருபையை ஊற்றினதுனால நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது. கர்த்தருடைய கிருபை என்று சொல்லுகிறவர்கள் நல்ல கைகளை தட்டி ஆண்டவருக்கு மகிமை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாபிலோனின் சிறையிருப்பில் இருந்த நாட்களிலே எஸ்றா சொன்ன ஒரு வார்த்தை உண்டு. ஒன்பதாவது அதிகாரம் எட்டு ஒன்பது வசனங்களிலே, எங்கள் அடிமைத்தனத்திலே எங்களுக்கு கொஞ்சம் உயிர் கொடுக்கவும் அவராலே கொஞ்ச நேரமாவது கிருபை கிடைத்தது. பிரியமானவர்களே, அந்த கொஞ்சம் உயிர் கூட அவர் கிருபையில மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். இதை மறந்து விடவே கூடாது. என் வாழ்க்கையில கர்த்தர் தாம் சொன்னதை நிறைவேற்றுவார் என்பதை நான் எப்படி நம்ப, எனக்கு ஒரு அடையாளம் என்ன என்று இந்த காலை வேளையில் நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பீர்களே ஆனால் இன்னும் நீங்கள் வெந்து போகவில்லை. உன் கண் கண்ட பெரிய சோதனைகளிலும் நீ நிர்மூலமாகாதிருக்கிறாயே, இதுவே உனக்கு.
ஹல்லேலூயா. அடையாளத்தை இன்னைக்கு கண்ணாடியில போய் பாருங்க. ஆமென். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, நீங்க தாங்க அடையாளம். சொல்லுங்க பக்கத்துல பார்த்து. அப்படியாவது ரெண்டு பேரும் எழுப்பி விடுவீங்க, நானும் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறேன். ஹல்லேலூயா. நீங்க தான் அடையாளம். யாருக்கு அடையாளம்? உங்களுக்கு தான் அடையாளம். ஹல்லேலூயா. முதல்ல நீங்க உங்களுக்கு அடையாளமா இருங்க, அப்புறம் நாலு பேருக்கு அடையாளமா மாறலாம். ஹல்லேலூயா. முதல்ல என்ன? நிர்மூலமாகாமல் காத்தார் நிற்க தம் கிருபைகள் சொல்லிட்டு ஒன்பதாவது வசனத்துல எஸ்றா சொல்லுகிறார், வாசியுங்கள். நாங்கள் அடிமைகளாயிருந்தோம்.
நாங்கள் அடிமைகளாய் இருந்தோம், ஆனாலும்
இந்த வேர்டை கவனிக்கணும். ஆனாலும் தமிழுக்காக ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் சொல்லுங்க. அப்படி இல்லை, ஆனாலும் அது நான் ஸ்தோத்திரம் சொல்லிட்டேன். ஆனாலும்
எங்கள் அடிமைத்தனத்திலே
எங்கள் அடிமைத்தனத்திலே எங்கள், இந்த வேர்டை கவனிக்கணும், எங்கள் தேவன்.
எங்கள் தேவன்
ஏன் நிர்மூலமாகல தெரியுமா? எங்கள் தேவன் எங்களை கைவிடல.
கைவிடாமல்
எங்களுக்கு, எல்லாரும் சொல்லுங்க, உயிர் கொடுக்கவும்.
உயிர் கொடுக்கவும்
நாங்கள் எங்கள் தேவனுடைய ஆலயத்தை எடுப்பித்து பாழாய் போனதை புதுப்பிக்கும் படிக்கும்.
புதுப்பிக்கும்
அடுத்த வார்த்தை, எங்களுக்கு யூதாவிலும் எருசலேமிலும் ஒரு வேலியை கட்டளையிடும் படிக்கும் எங்களுக்கு தயை கிடைக்க. எங்களை கைவிடல. எங்களுக்கு உயிர் கொடுக்கணும், எங்களுக்கு ஒரு வேலியை கட்டளையிடணும். இதற்கு தேவன் தயை செய்தார். நாங்கள் அடிமைகளாயிருந்தோம், எங்களுக்கு உயிர் கொடுக்க, உயிர் கொடுத்து, உயிர் கொடுக்க நின்னது கிருபையா கிருபையா. ஒரு ஒரு அஞ்சு பாயிண்ட் வச்சிருக்கிறேன். ஆனா இந்த ஒரு பாயிண்ட் என்ன ரொம்ப யோசிக்க வைத்தது. நம்ம ஈஸியா சொல்லிட்டு போயிடுறோம்ல, ஆனா நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு செகண்டு நம்ம உயிர் வாழ்றது எவ்வளோ பெரிய கிருபை தெரியுமா? எவ்வளவு பெரிய கிருபை தெரியுமா? ஆமா, எத்தனை செய்திகளை கேள்விப்படுகிறோம். நாமும் என்றோ செய்தியா இருந்திருப்போம். ஆனால் அவர் கைவிடல, விட்டு கொடுக்கலையே, விட்டு கொடுக்கலையே, சாத்தான் கையில கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல.
இந்த மனுஷன் உதவல, கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல. ஆமென். இந்த மனுஷன் உதவல. வலது கரத்தை உயர்த்தி விட்டு கொடுக்கலை.
விட்டு கொடுக்கலை. சாத்தான் கையில் மனுஷன் கையில் விட்டு கொடுக்கலை.
ஆமென், ஆமென், ஆமென். இந்த முட்செடி எரிகிறது. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த முட்செடி எரிகிறது. இது ஒரு அடையாளமாக காண்பிக்கிறார். என்ன சொல்லுகிறார்? கர்த்தர் நல்லவர். ஆமென். நீங்கள் இன்னும் நிர்மூலமாகவில்லை. அதன் அர்த்தம் நீங்க இன்னும் என் கிருபைக்குள்ளதான் இருக்கிறீர்கள்.